Hi friends, welcome to Sanjana Samayal. Sanjana Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சின்ன கதை தான் பார்க்க போகிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேவா? நம்ம முருங்கை மரத்தை வச்சு தான் ஒரு கதை. முருங்கை மரம் வந்து ஆலமரத்தை பார்த்து கேலி பண்ணிச்சாம். என்ன பாருவே, நான் வந்து இவ்வளோ பெரிய தோப்பாக இருக்கேன், ஆனால் நீ வந்து ஒத்தையாக இருக்க அப்படின்னு சொல்லி முருங்கை மரம் சிரிச்சிச்சாம். அதுக்கு ஆலமரம் சொல்லிச்சா, நான் வந்து ஒத்தையாக இருந்தாலும் உறுதியாக இருக்கேன். எவ்வளோ புயலோ எவ்வளோ மழையோ வந்தாலும் என்னை யாரும் சாய்க்க முடியாது. ஆனால் நீ அப்படி இல்லை, ஒரு காற்று அடித்தாலும் உடஞ்சி போயிடும். உன்கிட்ட உறுதி இல்லை, என்கிட்ட உறுதி இருக்குது. யாரும் உன்னை நம்பி ம மரத்து மேலே ஏற முடியாது. ஏறுனா நீ காலை வாரி விட்டுருவ. நீ பார்க்க வந்து தோப்பு பெருசாக இருக்கலாம், ஆனால் உன்னை நம்பி வரவங்க மரத்தில் ஏறுனாங்கன்னா நீ காலை வாரி விட்டுருவ. ஆனால் நான் அப்படி இல்லை, என்னோடய விழுதை பிடிச்சி கூட நீ மர உச்சிக்கு நீ வரலாம். ஏன்னா அவ்வளோ உறுதியாக இருக்கேன் நான். புயலோ காற்றோ யார் வேணாலும் என் மரத்துக்கடியில் வந்து தங்கிக்கலாம். ஆனால் உன்னை நம்பி யாரும் நிற்க முடியாது. அவ்வளோ பலகீனமான ஆள். இதே மாதிரி தான் உண்மையும் பொய்யும். உண்மை ஆலமரம் மாதிரி ஸ்ட்ராங்கானது, ஆனால் பொய்ன்றது முருங்கை மரம் மாதிரி. அவ்வளோதான். இதை நம்பி மண்குதிரையை நம்பி ஆற்றுல எப்படி இறங்க முடியாதோ அதே மாதிரி முருங்கை மரத்தை நம்பி யாரும் மலை ஏற முடியாது. அதுதான் இது. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, என்னடா நம்ம உண்மை பேசுகிறோம், நம்ம ஒத்தையாக இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உண்மை வந்து நல்லா ஸ்ட்ராங்கானது. பொய் வந்து கூட்டமாக தெரியலாம், ஆனால் அது வந்து உறுதி இல்லாதது. உண்மை என்றைக்குமே ஜெயிக்கும், பொய் என்றைக்குமே தோக்கும். அதனால் உண்மையாக இருக்கவங்க கலங்காதீங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. உங்களை நம்பி வந்து நின்றா நீங்கள் கைவிட மாட்டீங்க. ஆனால் இதை நம்பி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இது காலை வாரத்தான் செய்யும். அதனால் வந்து யாரும் உண்மைக்கு துணை போ உண்மைக்கு துணை நில்லுங்க, பொய்க்கு துணை போகாதீங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சஞ்சனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.